பதிவது ராம்ராஜ் Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் hindu ஆன்மீகம். இன்றைய பதிவில் நாம் பங்கும் பரிவர்த்தனையும் சார்ந்த விஷயங்களை ரஷ்யாவை சார்ந்த இங்கு தகவல்களாக பதிய விரும்புகின்றேன். நன்றிகள். பழைய ஒப்பந்தங்கள் சில நேரங்களில் சில காலகட்டங்களில் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் இல்லாமல் ஆக்கும் என்பதற்கு சான்றாக ட்ரம்ப் மூலமாக மத்திய அரேபிய நாடுகளில் இஸ்ரேலுக்காக செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இன்று பாலஸ்தீனம் என்ற ஒரு விஷயத்தை பூர்வீக குடிமக்களை இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் இதையே காரணமாக கொண்டு தில்லாலங்கடி கில்லாடி ட்ரம்ப் அவர்கள் அதை நோபல் பரிசுக்காக எடுத்து சென்றிருக்கின்றார்கள். சரி, இன்னொரு ஒரு காரணத்தை நோபல் பரிசுக்காக சொல்வதாக கூறுகின்றார்கள். அது என்னவென்றால், வடகொரியா அதிபருடன் பேசினாராம். அதுவே நோபல் பரிசுக்கான ஒரு தகுதியாக கூட சொல்லப்படுகின்றது. மேலும் முனீர் அவர்கள், இஸ்ரேல் அவர்கள், இஸ்ரேல் ஆகியவர்களெல்லாம் அமெரிக்கா ஆக ஓஹோ புகழ்கின்றார்களாம். அதையும் ஒரு காரணமாக சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். சரி, நமது தே இந்தியா சென்ற தேர்தலுக்கு முன்பே நான் தேவனின் மகன், நான் இறைவனின் தூதனாகத்தான் இங்கே இருக்கின்றேன் என்று வடகிழக்கு மற்றும் மேற்கு வங்கத்தில் பேசிய மோடி அவர்கள் விவேகானந்தரின் நரேந்திராகவே முடிவெடுத்து மூன்று நாள் தியானம் செய்துவிட்டு வேறு சென்றிருக்கின்றார். அவருடைய அவரிடம் அதே ஒரு அவரை இறைவனாகவே நினைத்தோ இல்லை விவேகானந்தராகவே நினைத்தோ நாங்கள் கெஞ்சுகின்றோம். ஒரு காங்கிரஸ் தொண்டனாக கூட கெஞ்சுகின்றோம். ஐயா, ரஷ்யா அவர்கள் குறைந்த மதிப்பீட்டில் கச்சா எண்ணெய் தருவதாக சொன்னார்கள். அவைகள் சில பிரச்சனைகள் கொண்டு வரும் என்பதை போன்று அதிகமான விலை நிர்ணயத்தில் இந்தியா வர்த்தகம் செய்து கொண்டிருக்கின்றது. அதிகமாக அங்கே பணம் சேர்ந்து விட்டது என்ற ஒரு பிரச்சனை, அவைகளை மாற்ற முடியாது என்ற பிரச்சனை. தயவுசெய்து ரஷ்யாவுடன் அந்த குறைந்த அளவில் அவர்கள் ஆயிலை கச்சா எண்ணெய் கொடுத்தார்கள் என்றால் வாங்கி கொண்டு அதற்கு உணவுப் பொருட்களை மாற்றி கொடுங்கள். ரஷ்யா சைனா பார்டரில் இருக்கின்ற அந்த விவசாய நிலங்களை நூறு ஆண்டுகள் குத்தகை எடுத்து குத்தகைக்காக நமது இங்கு S C, S T, B C, B C, O B C ஆகிய மக்களுக்கான அந்த பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கான தலைமையுடைய நிறுவனங்களுக்கு அந்த குத்தகைக்கான வாய்ப்புகளையும் அதை பத்து வருடங்கள் கணி கண்காணிப்பையும் செய்தால் நன்றாக இருக்கும் என்பதை இங்கு நான் தகவலாக காந்தி சிந்தனையுடன் காங்கிரஸ் தொண்டனாக இங்கு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அடுத்து எவ்வாறு மாறும் என்று தெரியாத ஒரு பிராடுகளின் வாய்ப்பு.